நம்ம பிடிக்காம படிக்கிறோம், இது நம்ம பிடிச்சு படிக்கிறோம்.
எடுங்க.
அவ்வளவுதான் வித்தியாசம். எந்த ஒரு காரியத்தையும் பிடிச்சு செஞ்சா அது நல்ல விதமாவே வரும் இல்லையா?
வீடியோவா? ஆ, வீடியோ அப்படியே ஆன் பண்ணி.
ஆம், என்ன சொல்றாங்கன்னா, பிடிக்காம செய்யற ரொட்டி கூட புளிச்சு போயிருமா. அந்த மாதிரி பிடிக்காம எது செஞ்சாலும் பிடிக்காது. நமக்கு சயின்ஸ் பாடம் பிடிக்காது, மேக்ஸ் ஒரு சிலருக்கு சூப்பரா பிடிக்கும், ஒரு சிலருக்கு மேக்ஸ் பார்த்தாலே பிடிக்காது. ஆனா அந்த பாடம் நல்லா வ- அதனால வராது. பிடிச்சது நல்லா வரும், சரிங்களா? படிக்கிறதுமே ரீட் பண்றதுமே பாத்தீங்கன்னா பிடிச்ச விஷயத்தை ரீட் பண்ணுங்க. பாடம் தான் படிக்கணும் அவசியம் இல்லை. கதை புக்கு கூட இன்னைக்கு நீங்க கதை புக்கு படிச்சு பழக ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நாள் பட நாள் பட அது வந்து உங்களுக்கு படிக்கிற பழக்கத்தை கொண்டு வந்துடும். அதனாலதான் ஆரம்பத்துல கதை புக்குக்கெல்லாம் படிங்க அப்படின்னு சொல்றாங்க. சின்ன வயசுல இருந்து படிக்கிற பழக்கத்தை உருவாக்கிட்டோம் அப்படின்னா பெரிய ஆளாகும் போது நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியும். மத்தவங்களோட நல்லா படி, அஹ் நிறைய வெளி வெளி புத்தகங்கள் படிக்கிறவங்கள பார்த்தா பிரைட்டா இருப்பாங்க, நல்லா தெரியும், தெளிவா அவங்கள பார்த்தா தெரியும், இவங்க ஓகே அறிவாளி அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு நாலு பேருக்கு மத்தியில வந்து தெளிவா தெரிவாங்க. அதனாலதான் நிறைய விஷயங்களும் கத்துக்கணும்னு சொல்றாங்க. பாடப்புத்தகத்தோட மூழ்கி போகாம மனப்பாடம் பண்ணாம நிறைய கத்துக்கோங்க. எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு, இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நாங்க முதல்ல நன்றி சொல்லிக்கிறோம்.
ஓகே, நன்றி மேடம். ஒரு நாளைக்கு முன்னாடி தான் சொன்னாங்க, எங்களுக்கு எந்த ஐடியாவுமே இல்லை. இருந்தாலும் திடீர்னு ரொம்ப நாள் ஆச்சு நம்ம இந்த புத்தக வாசிப்புலாம் நடத்தி, மீண்டும் எப்படா நடத்துறதுன்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு தூண்டுகோலாக வந்து மேடம் வந்து இப்படி சொன்னோன்னா டக்குன்னு பற்றிக்கிருச்சு. அது மாதிரி சமூகத்தில் வந்து இந்த மாதிரியான சில நபர்கள் இருக்கிறனால தான் இப்போ நாங்கள் போன்ற ஆட்களும் தொடர்ந்து ஓடுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் வந்து வயலக வானொலியிலேருந்து அறிவிப்பாளராக ப பணியாற்றிக்கிட்டு இருக்க அமுதா மேடத்துக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக ஐயா கர்ணன் ஐயா வந்து இப்போ குழந்தைங்களுக்கு புத்தக வாசிப்போட அவசியத்தை பற்றி அவருடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிடுவார். நீங்கள் புத்தகம் படித்தா என்னென்ன நன்மைகள் இருக்குது, அவர் எது மாதிரிலாம் புத்தகங்கள் படித்து புத்தகம் படித்ததுனால அவருக்கு என்ன பயன் விளைஞ்சிச்சுன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுவார்.
அன்பான குழந்தைகளுக்கு மாலை வணக்கம். தோழர்களுக்கும் பெரியவர்களுக்கும் மாலை வணக்கம். இந்த புத்தக வாசிப்பு என்பது நாம் ரொம்ப முக்கியம். ஒவ்வொருத்தரும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்குள்ள ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறது யாராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் நிற்கிறோம். இந்த பத்து பேருக்குமே ஒரே காரணம் தான் இருக்க முடியும். இந்த புத்தக வாசிப்புங்கிற ஒரு பழக்கம் இருக்கிறதுனால தான் இங்கே வந்து நாங்கள் நிற்கிறோம். ஒருத்தர் வந்து வஉசியாக இருக்கிறாரு, அவர் வந்து மக்கள் போராளியாக இருக்கிறாரு, மக்கள் விடுதலைக்காண்டி போராடுறாரு, அதே மாதிரி தொழிலாளர்களுக்காண்டி போராடுறாரு, ஒரு நாட்டு விடுதலைக்காண்டி சிறைகளுக்கு கூட தயாராக இருக்கிறார். இவ்வளோக்கும் ஒரு ஜெயிலில் போய் இருக்க வேண்டிய அவசியமே இல்லாத ஒரு மனிதர் தான் அவர். அந்த இடத்துக்கு வந்து அந்த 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 போராட்ட களத்துக்கு அவர் வருவதற்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவருடைய வாசிப்பு திறன், அவர் அவர் அதை நேசித்ததுனால தான் அந்த மாதிரி. அது மாதிரி எல்லா தலைவர்களுமே உலகத்தில் எந்த நாட்டு தலைவர் எடுத்தாலும் சரி, அதே மாதிரி எந்த நாட்டு விஞ்ஞானிகள் எடுத்தாலும் சரி, விஞ்ஞானிகள்லாம் எவ்வளோ முக்கியமானவங்க ஒவ்வொரு நாட்டுக்கும், அதே மாதிரி தலைவர்கள் எவ்வளோ முக்கியமானவங்க. அந்த இடத்துல வந்து நாம் உட்காரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா புத்தகங்களை நிறையா படிக்கணும். நிறையா இன்னைக்கு இப்போ இருக்க உங்கள் வயசுக்கு ஒரு புத்தகம் பிடிக்கும், அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து வேற ஒரு புத்தகம் பிடிக்கும், அப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் போச்சுன்னா அதை விட வேற ஒரு புத்தகம் தான் பிடிக்கும். பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சுட்டு நீங்கள் மறுபடியும் நீங்கள் சின்ன வயசில் எந்த புத்தகம் வாசிச்சிங்களோ அந்த புத்தகத்தை விட அப்போ நீங்கள் வேற ஒரு புத்தகத்தை படிப்பீங்க. அந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை உங்கள் வாழ்க்கையில வேறு இடத்துக்கு கொண்டு போயிடும். எங்கே கொண்டு போனே உங்களுக்கு நிறுத்தி சொல்ல முடியாது. எ- எங்களை விட நீங்கள் பெரிய இடத்துக்கு இந்த மக்கள் போராளியாக நீங்கள் வரலாம், பெரிய தலைவர்களாக வரலாம். இப்படி பல வாய்ப்புகள் வந்து ஒருத்தருக்கு கிடைக்கணும்னா அது வந்து முழுக்க முழுக்க நீங்கள் வாசிக்கக்கூடிய புத்தகங்கள் தான். அது நீங்கள் படிக்கக்கூடிய இந்த பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்களை மட்டும் நினைக்க வேண்டாம். பாடத்திட்டத்தை தாண்டி பல்வேறு புத்தகங்கள் இருக்குது, எவ்வளவோ புத்தகங்கள் இருக்குது. நாலடியார்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்குது. அதே மாதிரி புறநானூறுன்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்குது. அதே மாதிரி அகநானூறு. இப்படி நம்ம தமிழில் பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறள் சொல்லிட்டு இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நமக்கு அறிவுரை சொல்லக்கூடிய புத்தகங்கள் நிறையா இருக்குது. நிறைய வரலாறை சொல்லக்கூடிய புத்தகங்களும் நிறையா இருக்குது. நிறையா நாம் போராட சொல்ல கற்றுக் கொடுக்கக்கூடிய புத்தகங்களும் இருக்குது. நாம் விடுதலை பெற்ற மனிதனாக வாழணும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய புத்தகங்கள் இருக்குது. இப்படி ஒவ்வொன்றும் நீங்கள் உங்களை ப உங்களை நீங்கள் படித்தா எந்த லெவலில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு புத்தகமும் ஒவ்வொரு நோக்கத்துக்காண்டி எழுதப்பட்ட புத்தகங்களாக இருக்கும். அதனால் எல்லா புத்தகத்தையும் கலந்து வாசிங்க. நீங்கள் வந்து எல்லா தலைவர்களும் மாதிரியும் மாற முடியும். அதே மாதிரி பெரிய விஞ்ஞானியாக மாற முடியும். ஒரு பெரிய அரசு ஒரு ஒரு கலெக்டராக வர முடியும். நீங்கள்லாம் அந்த மாதிரி பெரிய இடத்துக்கு போகணும்னா நீங்கள் புத்தக வாசிப்புங்கிறது ஒரு முக்கியம். அதே மாதிரி புத்தக வாசிப்புங்கிறது வேறு எதுக்கு முக்கியம் கேட்டிங்கன்னா, நீங்கள்லாம் வந்து அரசு துறையில் பணியாற்றணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா? எல்லா குழந்தைகளும் ஒரு வேலை வாங்கணும்னு நினைக்கிறோமா இல்லையா? அதுக்கே எல்லா நீங்களாம் எல்லா புத்தகங்களையும் வாசிப்பது ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஆபிரகாம் லிங்கன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோமீட்டர் அளவுக்கு நடந்து போய் புத்தகத்தை பெற்றுக்கொண்டு புத்தகத்தை படிச்சுட்டு திருப்பி அந்த புத்தகத்தை கொண்டு போய் திருப்பி கொண்டு கொடுப்பாரு. ஆபிரகாம் லிங்கம் சொல்லி இங்கே ஒருத்தரை வாசிச்சாங்க யாரோ. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக இருந்தார். பல்வேறு ப தேர்வுகளில் பல்வேறு போட்டிகளில் தோல்வி அடைந்தவர் தான். அதான் போட்டிகள்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த மாதிரி போட்டி இல்லை, தேர்தல் போட்டியில் தேர்தலில் இது இப்போ பல்வேறு தேர்தல் நடக்குதா இல்லையா, அந்த மாதிரி தேர்தல்களில் தோல்வி அடைஞ்சிட்டு அவர் அவனை அமெரிக்காவுக்கே ஜனாதிபதியாக நிற்கிறாரு. அப்போ ஜெயிக்கிறாரு.
இத்தனை தோல்வி அடைஞ்சதுக்கு பின்னாடியும் அவர் எதுலேயும் போட்டியிடாமல் பின்வாங்கி இருந்தாருன்னு கேட்டால் அவர் ஜனாதிபதி ஆகியிருக்க மாட்டார். அதனால் இந்த புத்தகத்தை வாசித்தோம் அந்த புத்தகத்தை வாசிச்சோம்னு சொல்லி நாம் எதுலேயும் பின்வாங்காமல் எல்லா புத்தகத்தையும் வாசிங்க. நீங்களும் நிச்சயமாக ஒரு நாளைக்கு பெரிய ஆள் வருவீங்க. இப்போ இங்கே செல்வராஜ் இங்கே வந்து இங்கே இந்த இடத்துல வந்து இந்த நின்று உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு, சில விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காருன்னா அது காரணம் அவர் வாசித்த புத்தகங்கள். நானும் ஒரு இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் உங்களை தேடி ஓடியாந்து வந்து சில விஷயங்களை சொல்லிட்டு போகணும்னு நினச்சேன்னா அதுக்கு என்னுடைய புத்தகம் வாசிப்பதே ஒரு முக்கிய காரணம். நீங்களும் புத்தகங்களை நேசிங்க, புத்தகங்களை படியுங்க. வெறும் மனப்பாட குழந்தைகளாக இருக்காதீங்க, புரிந்து கொள்ளும் குழந்தைகளாக மாறுங்க. புரிந்து படிக்கக்கூடிய குழந்தைகள் தான் அறிவாளியான குழந்தைகள். புரியாமல் படித்த எந்த படிப்பும் படிப்பல்ல. புரிந்து படி, கொஞ்சோண்டு படித்தாலும் அதை புரிந்து படிங்க. புரியுதாங்களா? படிப்பது என்பது மனப்பாட மனப்பாடமாக இருக்கக்கூடாது. எந்த ஒரு பாடமாக இருந்தாலும் சரி, வாசி வாசிப்பாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, மனப்பாடம் பண்ணாமல் நீங்கள் அதை புரிந்து அதனுடைய விஷயங்களை உள்வாங்கினீங்கன்னா அதுதான் உங்களுக்கான அறிவு. அந்த அறிவு என்றைக்குமே உங்களுக்கு மறக்காது. உங்களுக்கு வாழ்க்கை முற்றோடும் துணையாக இருக்கும். இந்த மக்களுக்கு துணையாக இருக்கும். யாருக்கு மக்கள்னா யாருன்னு சொல்கிறீங்களா? மக்கள்லாம் இந்த இங்கே இருக்க எல்லா மக்களுக்குமே நீங்கள் படிக்கிற எல்லா விஷயமும் பயன்படும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, தோழருக்கு ரொம்ப நன்றி. அவர் வந்து நிறையா மாணவர்களுக்கு, உங்களுக்கு தெரியும், நிறையா பேர் பிரான்மலையில் கிருங்காக்கோட்டையில் நிறையா போட்டியெல்லாம் நடத்துகிறாங்கல்ல, போயிருக்கீங்களா? அதெல்லாம் அவங்க தனிப்பட்ட முறையில் செலவு பண்ணி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி உங்களுக்கு என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பொங்கல் நாள், அப்புறம் வ உ சி பிறந்த நாள், இதுக்கெல்லாம் அது அதை பார்த்துட்டே நம்ம அந்த வள்ளுவர் வாசிப்புகளெல்லாம் போட்டியெல்லாம் நடத்த ஆரம்பித்தோம். சரிங்களா? இப்போ புத்தகம் படிக்கிறத பற்றி அதோட முக்கியத்துவத்தெல்லாம் நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. இந்த உங்களுக்காக ப்ரைஸ்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அது வரைக்கும் சில கருத்துக்கள் மட்டும். வேற யார் இருக்கீங்க? இவங்க யாரும் பேசுவாங்களா? தமிழ் தெரியாது, நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க கொஞ்சம். இங்கிலீஷ்லேயே கொஞ்ச நேரம் ஃபியூ வேர்ட்ஸ். நான் நான் தமிழில் சொல்ல சொல்கிறேன்.
மாலை வணக்கம். நான் பேர் சுரபி சுக்லா. நான் கோட்டாம்பட்டி பிளாக் வேலை செய்கிறேன் மற்றும் உன் வருஷ கரம்பாலக்குடி தங்கி இருக்கிறேன். So today is Readers Day, and if I know anything, I am older than you. So uh, reading is very, very enriching to your mind, body, as well as soul. Uh, it is very, very important for you to read literature in the formative years of your life. When you are growing up, it is very, very important to read because it is said that literature is a mirror of society.
It will teach you about society, all the things. Through literature you can learn, because you are children, Kulandaigal, you cannot see the world, everything you cannot see. When you will read, through that you will be able to see many, many more things. And when you actually grow up, you go out into the world, you can then apply those learnings that you read. Then you can apply that wisdom in living in the world. So it is very, it teaches you. It is a great teacher, and it is also, uh, empowering your brain. So it is very, very important to read. So keep reading, okay? And I also encourage you, I know it is in your comfort to read Tamil, but please try to read English books as well. There are many short English books in the library. Please try to read English as well, because it will be very useful to you, okay?
அவங்க என்ன சொன்னாங்க யாருக்குன்னு தெரியுமா? புத்தகம் வந்து நீங்கள் சின்ன குழந்தையா இருந்து எல்லா இடங்களுக்கும் போகும்போது இந்த படிப்பு தான் உங்களுக்கு வந்து நிறையா உதவி செய்யும். அதோட நம்மளுடைய அறிவு வளர்ச்சிக்கு ரொம்ப இருக்கும். இன்னொன்று முக்கியமாக வந்து தமிழ் புக்கு மட்டும் படிக்காதீங்க, இங்கிலீஷ் புக்கும் படிங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மேடத்துக்கு வந்து ரொம்ப நன்றி. அவங்க எங்கேருந்து வந்திருக்காங்க தெரியுமா? மகாராஷ்டிராவிலேருந்து வந்திருக்காங்க. இங்கே எப்படி வந்தாங்க? அவங்களுடைய படிப்பு, வாசிப்பு, இதுதான். ஒரு பெண்ணாக இருந்துட்டு நம்ம ஊரில் வந்து தங்கிய தங்குற அளவுக்கு எது கற்றுக் கொடுக்கும்? படிப்பு தான் கற்றுக் கொடுக்கும். ஸோ நீங்களும் படிக்கணும். இந்த உலகம் ஃபுல்லாக போகணும்னா, இந்த உலகத்தை ஃபுல்லாக சுற்றணும்னா, நிறைய இடங்களுக்கு போகணும்னா உங்களுக்கு இந்த வாசிப்பு, புத்தக வாசிப்பு தான் உதவி செய்யும் அப்படின்னு அந்த மேடம் சொன்னாங்க. Thank you ma'am. Madam okay. அடுத்ததாக இந்த புத்தக வாசிப்பு நிகழ்வு பற்றி தம்பி த தம்பி ராகுல் அவங்க வந்து சில கருத்துக்களை சொல்லுவாங்க. வாழ்த்தி, குழந்தைகளை வாழ்த்தி அவங்களுடைய புத்தக வாச அனு அனுபவத்தை பற்றி இரண்டு ஒரு இரண்டு நிமிடம் பேசுவாங்க. வாங்க தம்பி. தோழா, முடிஞ்சா எழுதிட்டீங்களா? ஆ, புத்தகத்தை வேகமா எடுங்க. இந்த இந்த மேடத்தோட மேடம் நீங்கள் உள்ளே போய்
அனைவருக்கும் வணக்கம்.
தம்பி எல்லாரும் கவனிக்கிறீங்களா? எல்லாரும் கவனிக்கிறீங்களா? அண்ணன் பேசுறதுல இருந்து ரெண்டு மூணு கேள்வி கேட்போம், சரியா? பிரைஸ் கிடைக்கும்.
இப்போ புத்தக வாசியை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? சரி, ஓகே. இப்போ நான் நான் வந்துட்டு சின்ன வயசுல வந்துட்டு புத்தகம் படிச்சதுன்னா தெனாலிராமன் கதை, அதுக்கப்புறம் வந்து மாதிரி சின்ன சின்ன கதைகள் தான், கதை புத்தகங்கள் தான் படித்தேன். ஒரு பன்னெண்டாவதுக்கு மேலே வந்ததுக்கப்புறம் கல்லூரி போ போகும்போது தான் வந்துட்டு புத்தகங்கள் வாசிக்கிறத பற்றி எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஆர்வம் வந்தது. நான் முத முதல்ல படித்த கதைன்னா வந்துட்டு ஜெயகாந்தன் எழுதின அந்த கதை தொகுப்புல இருந்து தான் படித்தேன். அதுலேருந்து ஒரே ஒரு கதை மட்டும் நான் சொல்கிறேன், கேட்டுக்கங்க. நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஜெயகாந்தன் எழுதின முதல் முதல் கதை தொகுப்புல இருந்து ஒரு கதை.
அதுல வந்துட்டு என்ன என்ன ஒரு கருத்து சொல்லியிருப்பாங்கன்னா வந்துட்டு, தன்னம்பிக்கை உள்ள ஒருத்தன் வந்துட்டு தன்னம்பிக்கை இல்லாத ஒருத்தனை பார்த்து பேசும்போது அந்த தன்னம்பிக்கை உள்ளவன்ட்ட இருந்து தன்னம்பிக்கை இல்லாதவனுக்கு தன்னம்பிக்கை போகுது, தன்னம்பிக்கை இருக்கவன்ட்ட தன்னம்பிக்கை இல்லாம போகுது.
கவனிங்க.
ஒரு பெருநோய் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு வயதான ஒரு ஐம்பது வயதான ஒரு தாத்தான்னு வச்சுக்கோங்க. அந்த தாத்தா வந்துட்டு நல்லா ஒரு தன்னம்பிக்கையோட இருக்காப்புல. தொழுநோய் தான் வந்திருக்கு. தொழுநோய்னா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. உம் கையில வந்து கையெல்லாம் குட்டை குட்டையாயிடும், ஒவ்வொரு பாகமா செயலிழக்க ஆரம்பிச்சிடும், புண்ணு வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வந்து பெருநோய் வந்த ஒரு தாத்தா வந்து பா பாதிக்கப்பட்டு கிடக்குறாரு. ஆனா வந்துட்டு அவரு தன்னம்பிக்கையோட தான் இருக்காரு, இறந்து போக நினைக்கல. ஒரு வாலிபன் வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சு வயசு வாலிபன், அவனுக்கு வந்துட்டு காலில் ஊனம். அந்த வாலிபன் வந்துட்டு தன்னம்பிக்கை இல்லாம இருக்காப்புல. ஒரு நாள் வந்துட்டு அந்த வாலிபனை வந்து இந்த தாத்தா சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வருது. தண்டவாளத்துல வந்து அந்த இளைஞன் வந்து தற்கொலை செஞ்சுக்க போறாப்புல. அப்போது இந்த தாத்தா காப்பாத்தி கூட்டிட்டு வந்து அவரை ஒரு திண்ணையில உட்கார வச்சு தன்னோட நான் தன்னம்பிக்கையை பத்தி சொல்லிட்டு இருக்காரு. நான் எனக்கு இந்த மாதிரி பெருநோயெல்லாம் இருக்குப்பா, நான் சாகலப்பா, இருந்தாலும் நான் உயிர் வாழ்ந்துட்டு தான் இருக்கேன், நீ ஏன் சாகணும்னு நினைக்கிற, இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது, உனக்கு கால் தானே ஊனம், என்னை பார்த்தா பிச்சை கூட போட மாட்டாங்க, என்னை பார்த்தா எல்லாரும் அருவருத்து வெறு வெறுத்து ஓடுவாங்க, நீயே வந்து இருட்டுல பாக்குறதுனாலதான் என்னை பார்த்துட்டு இருக்க, பகலா இருந்தா நீயே வெறுத்து ஓடி போயிருவ அப்படி இப்படின்னு சொல்லி தன்னோட தன்னம்பிக்கையெல்லாம் அந்த தாத்தா வந்து கொடுக்குறாரு அந்த இளைஞனுக்கு வந்துட்டு. அந்த இளைஞன் அதெல்லாம் கேட்டுட்டு, சரிங்க தாத்தா நீங்க இவ்வளவு சொல்றீங்க, ஆனா நான் வந்துட்டு கால் ஊனத்தோட இன்னைக்கு வந்து பே- பேருந்துல போயிட்டு இருந்தேன். அப்ப வந்து நான் சீட் ஒரு சீட்.